தமிழ்நாடுடைய தேட்டரிக்கல் உரிமையை வந்துட்டு ஜனநாயகனுக்கு ஆல்மோஸ்ட் நூத்தி ரெண்டு கோடி கொடுத்து ஒரு நிறுவனம் வாங்கினதாக சொல்லப்படுது.
விஜயனுடைய கடைசி படம், கடைசியாக வந்த கோட் படம் உட்பட ஒரு பெரிய கலெக்ஷன் பண்ணதுனால இந்த கேவிஎன் நிறுவனம் நூறு கோடி அப்படிங்கிற அந்த விலையை வந்து அவங்க நிர்ணயிச்சிட்டாங்க. விஜயே வந்து ராகுலுக்கு கொடுக்காதீங்க, அவர் ரெட் ஜெயண்ட் ஆளு, நம்ம படத்தை வாங்கிட்டு காலி பண்ணிட்டா என்ன பண்றதுன்னு சொன்னதாகலாம் ஒரு செவிவெளி செய்திகள் இருக்கு. பட் அதையும் தாண்டி ராகுலுக்கு எப்படி இந்த படம் போச்சு அப்படின்னா,
இருநூறு கோடி தமிழ்நாட்டுல மட்டும் பண்ணுங்கிற அந்த ஒரு நிலை இருக்கு இல்லையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில விஜய்க்கு அந்த ப்ரெஷர்ல இது சாத்தியமாகும்.
ஜனநாயகன் படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு ரிவ்யூ வந்து வராது. என்னன்னா, இது பகவந்த் கேசரி அப்படிங்கிற ஒரு தர லோக்கலான மசாலா படத்தினுடைய ரீமேக். அப்ப நார்மலா அந்த சினிமா பார்க்குற அந்த பாமர பார்வையாளர்களுக்கு இந்த படம் பெரிய அளவுல பிடிச்சி பிடிச்சு போகும். என்னன்னா,
இதுக்கு எதிராக பராசக்தின்னு ஒரு படம் வருது, அதற்கான தியேட்டர்ஸ் அதிகமாக நிச்சயமா கொடுப்பாங்க. ஏன்னா அது எப்படி இருந்தாலும் ஆளும் கட்சியினுடைய படம், அதை சமாளிக்கணுமே சார் அந்த இருநூறு கோடி.
அதான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது, அந்த படம் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அப்போ ஜனநாயகன் படம் அஞ்சு நாட்கள் சோலோவா தியேட்டர்ல இருக்க போகுது. என்ன அப்போ இங்க இருக்கிற கிட்டத்தட்ட ஆயிரம் தியேட்டர்லையும் அந்த ஜனநாயகனை போட்டாலே இவங்களுக்கு லாபம் கிடைக்கிற அளவுக்கு வசூலை அள்ளுவதற்கு இந்த அஞ்சு நாட்களே போதுமானது. இந்த படம் வந்து நம்மள ஆஹா அடடா மிரட்டிட்டாருன்னு சொல்ற அளவுக்கு அதுல எதுவுமே கிடையாது. நார்மலா பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய ஸ்டேட்மெண்ட் மாதிரியான அதை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல ரத்தம் அருவா அப்படின்னு போறதுனால எனக்கு தெரிஞ்ச அரசன் வந்து ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணலை. எல்லாத்துக்கும் மேல அந்த ப்ரோமோ ஷூட் பண்ணப்ப பாத்தீங்கன்னா பயங்கரமா பேசுனாங்க இண்டஸ்ட்ரியில. வெற்றிமாறன் அப்படி ஒரு ப்ரோமோ எடுத்திருக்காரு, ஆச்சா போச்சான்லாம் சொன்னாங்க. ஆனா மக்கள்கிட்ட அது பெருசா எடுபடலை.
தமிழ்நாடுடைய தேட்டரிக்கல் உரிமையை வந்துட்டு ஜனநாயகனுக்கு ஆல்மோஸ்ட் நூத்தி ரெண்டு கோடி கொடுத்து ஒரு நிறுவனம் வாங்கினதாக சொல்லப்படுது. தமிழ் சினிமாவுடைய உச்சம் அப்படின்னு சொல்லப்படுது சார்.
நூத்தி ரெண்டு கோடி கிடையாது, அது நூறு கோடி. அதுதான் முக்கியமான விஷயம்.
ஓகே.
நூறு கோடிங்கிறதே மிகப்பெரிய தொகை. மிகப்பெரியனா நான் நீங்க கற்பனை பண்ண முடியாத ஒரு தொகை தான் அது. ஆனா என்னன்னா, இப்போ விஜயனுடைய கடைசி படம், கடைசியாக வந்த கோட் படம் உட்பட ஒரு பெரிய கலெக்ஷன் பண்ணதுனால இந்த கேவிஎன் நிறுவனம் நூறு கோடி அப்படிங்கிற அந்த விலையை வந்து அவங்க நிர்ணயிச்சிட்டாங்க. இந்த போட்டியில பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அந்த ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் இருந்தாரு, இன்னொரு பக்கம் ஏஜிஎஸ் நிறுவனம், அதுக்கப்புறம் அந்த மாஸ்டர் லியோ படத்தை எடுத்த லலித், அந்த செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ அவர், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த படத்தை கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் ஏஜிஎஸ் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த போட்டியிலிருந்து மெல்ல பின்வாங்கிட்டாங்க. அவங்க வெளியில சொன்ன காரணம் என்ன அப்படின்னா விலை ஜாஸ்தியா இருக்குங்கிறது. உள்ளுக்குள்ள உள்ள காரணம் என்ன அப்படின்னா, இப்போ விஜய் அரசியலுக்கு வந்துட்டார், இப்போ இந்த படத்தை போய் வாங்கினா திமுக மேலிடம் வந்து நம்ம மேலே கடுப்பாகும், அது வந்து நம்மளுடைய மற்ற தொழில்களுக்கு ஒரு இடையூறாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிற அடிப்படையில் அவங்க மெல்ல நகர்ந்துட்டாங்க. லலித் என்ன அப்படின்னா, அது விஜயனுடைய கடைசி படமாக இருந்தாலும் இந்த தொகைங்கிறது அதிகம் அப்படின்ட்டு அவர் ஒரு தொகையை கோட் பண்ணார். அநேகமாக எண்பத்தஞ்சு கோடி கோட் பண்ணியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ராகுல் என்ன பண்ணார் அப்படின்னா, நூறு கோடி வந்து தமிழ்நாடு மட்டும் கொடுக்கறது ஜாஸ்தி, நான் நூறு கோடி தர்றேன், அதோட சேர்த்து கேரளாவும் கொடுத்துருங்கிற மாதிரி அவர் கேட்டார். அதோட அர்த்தம் என்னன்னா, கேரளாக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு கோடி ரூபா வேல்யூ இருக்கு. அப்போ அதுவும் சேர்த்து கொடுத்துட்டா தமிழ்நாடுடைய வேல்யூவா ஒரு எண்பத்தஞ்சு கோடி வருங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு ஆஃபர் கொடுத்தாரு. இப்படியே போயிட்டு இருந்தது. கடைசியா பார்த்தீங்கன்னா இப்போ ராகுல நூறு கோடி ரூபா கொடுத்தா அதை வாங்கிட்டாரு. அது இல்லாமல் கேரளாவையும் தனியாக வந்து ஒரு பதினஞ்சு கோடிக்கு வாங்கியிருக்காரு. இதுதான் நடந்தது. இப்போ எல்லாருக்கும் உள்ள கேள்வி என்னன்னா, இத்தனை பேர் போட்டியிட்டும் ஏன் ராகுலுக்கு கொடுத்தாங்க? ராகுல் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயண்ட் அவருக்கு பேக்கிங் இருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. விஜயே வந்து ராகுலுக்கு கொடுக்காதீங்க, அவர் ரெட் ஜெயண்ட் ஆளு, நம்ம படத்தை வாங்கிட்டு காலி பண்ணிட்டா என்ன பண்றதுன்னு சொன்னதாகலாம் ஒரு செவிவெளி செய்திகள் இருக்கு. பட் அதையும் தாண்டி ராகுலுக்கு எப்படி இந்த படம் போச்சு அப்படின்னா, தமிழ்நாடு தியேட்டர்களை பொறுத்த வரைக்கும் ராகுலுடைய பேனரில் அது வந்தாலும் அதனுடைய சைலண்ட் பார்ட்னரா விஜயினுடைய மேனேஜர் ஜெகதீஷும் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில தான் கேவிஎன் வந்து அவருக்கு கொடுத்ததா ஒரு தகவல் இருக்கு. பட் அதே நேரம் டீலுங்கிறது முடிஞ்சிருச்சு. ஆனா இன்னும் அந்த பணம் இன்னும் கைமாறலைங்கிற மாதிரி தான் எனக்கு தகவல் கிடைத்தது.
இது வரைக்கும் தமிழ் சினிமாவினுடைய ரஜினி படங்களா இருக்கட்டும், விஜயினுடைய முந்தைய படங்களா இருக்கட்டும், அதை தாண்டி ஒரு உச்சம் அப்படின்னும் போது வசூல் வந்து நிச்சயமா அதை பண்ணணும். ஆல்மோஸ்ட் வந்துட்டு இதுக்கு ஒரு நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு கோடி இருநூறு கோடி பண்ணணும்.
இருநூறு கோடி பண்ணணும்
இருநூறு கோடி தமிழ்நாட்டுல மட்டும் பண்ணுங்கிற அந்த ஒரு நிலை இருக்கு இல்லையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை விஜய்க்கு அந்த ப்ரெஷர்ல இது சாத்தியமாகும்?
சாத்தியம்தான். என்னன்னா இப்போ நார்மலான படம் அப்படின்னா அப்படி ஒரு சந்தேகம் ஏற்படுவது கரை சரிதான் அது. ஆனால் இது விஜயினுடைய கடைசி படம், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னொன்று, மக்கள் வந்து விஜய் மேலே ஒரு பேரன்பு வச்சுருக்காங்க. அப்போ அவர் இனிமே நடிக்க மாட்டார், இதுதான் கடைசி படம் போது நிச்சயமாக குடும்பம் குடும்பமாக அந்த படத்தை பார்க்க திரண்டு வருவாங்க, அதில் மாற்றம் இல்லை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கோட் படமாக இருக்கட்டும், லியோ படமாக இருக்கட்டும், படம் நல்லா இருக்குன்னு சொன்னது பாதி பேர்னா படம் மொக்கேன்னு சொன்ன பாதி பேரையும் நம்ம பார்த்துருக்கோம். முக்கியமாக கோட் படம்லாம் வந்து அன்சகிக்கபிள் தான், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் ஜனநாயகன் படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு ரிவ்யூ வந்து வராது. என்னன்னா இது பகவந்த் கேசரி அப்படிங்கிற ஒரு தர லோக்கலான மசாலா படத்தினுடைய ரீமேக். அப்போ நார்மலாக அந்த சினிமா பார்க்குற அந்த பாமர பார்வையாளர்களுக்கு இந்த படம் பெரிய அளவில் பிடிச்சி பிடிச்சி போகும். என்னன்னா இது ஒரு மசாலா படம், அவன் எதிர்பார்த்து வருகிற எல்லாமே இந்த படத்துக்குள்ளார இருக்கும். இன்னொரு பக்கம் இவர் அரசியலுக்கு வந்துட்டதுனால அரசியல் ரீதியாகவும் அந்த படத்துல பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அது வந்து விஜய் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா விஜய் ரசிகர்களுக்கு பிடிக்கிற விஷயமும் அந்த படத்துல இருக்கு, காமன் ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற விஷயமும் படத்துல இருக்கு. எல்லாத்துக்கும் மேல ஹெச் வினோத் வந்து ஒரு ரீசனபுளான டைரக்டர், ஓரளவுக்கு நாலேஜ் உள்ள ஒருத்தர், ரொம்ப மொக்கையாவெல்லாம் எடுக்க மாட்டார். ஸோ இதெல்லாமே இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ். அதனால எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு பெரிய அளவில் கலெக்ட் பண்ணும், அதுல மாற்றம் இல்லை.
ஆனா இதுக்கு எதிராக பராசக்தின்னு ஒரு படம் வருது, அதற்கான தியேட்டர்ஸ் அதிகமா நிச்சயமா கொடுப்பாங்க. ஏன்னா அது எப்படி இருந்தாலும் ஆளும் கட்சியினுடைய படம், அதை சமாளிக்கணுமே சார் அந்த இருநூறு கோடி.
அதான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது, அந்த படம் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அப்போ ஜனநாயகன் படம் அஞ்சு நாட்கள் சோலோவா தியேட்டர்ல இருக்க போகுது. என்ன அப்போ இங்க இருக்கிற கிட்டத்தட்ட ஆயிரம் தியேட்டர்லையும் அந்த ஜனநாயகனை போட்டாலே இவங்களுக்கு லாபம் கிடைக்கிற அளவுக்கு என்ன வசூலை அள்ளுவதற்கு இந்த அஞ்சு நாட்களே போதுமானது. என்ன அதனால அந்த சிக்கல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பராசக்தி பதினாலாம் தேதி வரும்போது தியேட்டர் குறையுது அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தியேட்டர் குறையும். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு தியேட்டர் தான் அங்கே போகும், இன்னொரு ஐநூறு தியேட்டர் இவங்க கிட்ட இருக்கும். ஒரு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தமிழ் சினிமாவோட ஆயுள்ங்கிறதே அதிகபட்சம் ஒரு மூணு நாள் தான், அதுதான் உண்மையும் கூட.
நிச்சயமா.
அப்போ ஒரு அஞ்சு நாள் உங்களுக்கு டைம் கிடைக்குது அப்படிங்கிறதே ஒரு போதுமான காலம் தான். அதனால அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ ஜனநாயகன் படம் சூப்பராக இருக்குன்னு ஒரு ரிப்போர்ட் வந்து பராசக்தி படம் சுமாராக இருக்குன்னு ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு அப்படின்னா பராசக்தி ரிலீஸ் ஆன பிறகும் ஜனநாயகனுக்கு பார்த்தீங்கன்னா தியேட்டர் இன்க்ரீஸ் ஆகும். அதனுடைய தியேட்டர் குறைஞ்சு இதுக்கே மறுபடியும் தியேட்டர்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, இப்போ இந்த எஸ்டிஆர்னுடைய அரசன் ப்ரோமோ உண்மையிலேயே அது ரொம்ப நல்லாவே இருந்தது. அதுல வந்துட்டு எஸ்டிஆர்னுடைய பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப வேல்யூபிளாவே இருந்தது. அது ஆல்மோஸ்ட் கமலுக்கு இணையா அந்த விருமாண்டியில ஒரு காட்சி ஒன்று வரும், அந்த காட்சிக்கு இணையா தான் அந்த ஒரு தாடையை தடவிட்டு அவர் பேசுற ஒரு நிலை இருந்ததுன்னு ஆல்மோஸ்ட் கமல் ரேஞ்சு கொண்டு போய் வச்சுட்டாங்க. உண்மையிலேயே இந்த படம் அவர் அந்த இடத்துக்கு கொண்டு போகும்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அப்படி ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா அது அவருடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது அந்த மாதிரியான ஒரு இம்பேக்ட் அது கிரியேட் பண்ணலை. எப்படி அப்படின்னா இப்போ சிம்பு வந்து சென்னை மொழியில பேசுறாரு, ஆனால் அது வந்து ஒரு சென்னை லாங்குவேஜாக அது இல்லை. அதுவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு செயற்கையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து நம்மளை ஆஹா அடடா மிரட்டிட்டாருன்னு சொல்கிற அளவுக்கு அதில் எதுவுமே கிடையாது. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய ஸ்டேட்மெண்ட் மாதிரியான அதை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் ரத்தம் அருவா அப்படின்னு போகிறதுனால எனக்கு தெரிஞ்ச அரசன் வந்து ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணலை. எல்லாத்துக்கும் மேலே அந்த ப்ரோமோ ஷூட் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசுனாங்க இண்டஸ்ட்ரியில். வெற்றிமாறன் அப்படி ஒரு ப்ரோமோ எடுத்திருக்காரு, ஆச்சா போச்சான்லாம் சொன்னாங்க. எங்கிட்ட நிறைய பேர் சொன்னாங்க, நான் எனக்கு வெற்றி காட்டினாரு சூப்பராக இருக்குது அப்படின்லாம். ஆனால் மக்கள்கிட்ட அது பெருசாக எடுபடலை அப்படிதான் நான் நினைக்கிறேன். எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் இந்த ப்ரோமோ வந்து ஏற்படுத்தாத இம்பேக்டை ஒருவேளை படம் ஏற்படுத்தலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தாலும் கூட அந்த படம் வந்து இவரை கொண்டு போய் கமல் பக்கத்தில் வச்சிருச்சு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஒரு மிகையான ஒப்பீடாக தான் தோணுது. அதுக்கு வாய்ப்பு இல்லை. வேணா இது வரைக்கும் வந்து கமர்ஷியல் வெற்றி கொடுக்காத மாநாடுக்கு பிறகு சொல்கிறேன், சிம்புவுக்கு வந்து இது ஒரு வெற்றி படமாக மாறுவதற்கு வேணா வாய்ப்பு இருக்கு.
ரொம்ப நன்றி சொன்ன நேரத்துக்கு தகவல்.
நன்றி.